நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுடைய சிவ தாண்டவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் ஆனந்த தாண்டவத்துடைய பதிவில் இது இரண்டாம் பதிப்பு. ஆனந்த தாண்டவத்துடைய திருக்கோலம் பற்றி இன்னைக்கு சிந்திப்போம். தமிழ்நாட்டு கலை உலகில் பிற வகை தாண்டவ உருவங்களில் காட்டிலையும் அதிக அளவில் பரவி வளம் பெற்று வந்தது இந்த ஆண்டவ ஆனந்த தாண்டவ கோலம்தான். இதன் தோற்றம் தில்லை என்பது செவி வழி செய்தி. திருமூலவர் வந்து இதே ஆனந்தம் ஆனந்த கூத்து கந்தானுக்கே அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கூத்துக்கு நாதாந்த நடனம் அப்படிங்கிற பெயரும் உண்டு. நாதமோடு ஆடினான் நாதாந்த நாட்டமே அப்படின்னு திருமூலவர் கூறுறாரு. அதோடு அனல் கையேந்தி ஆடும் அரவன் புயங்கன் அப்படின்னு காரைக்கால் அம்மையார் வந்து எடுத்து சொல்கிறாங்க. கூத்தன் கூத்தாட வல்லன் நடமாட வல்லான் அப்படின்னு நாவுக்கரசர் பாடுறாரு. அடி விண்ணோடு மண்ணுலகமெல்லாம் புடைப்பட ஆடவல்லான் அப்படின்னு சம்பந்தர் பெருமான் வந்து எடுத்து சொல்கிறாரு. இந்த தாண்டவ நிலையில் சடை முடியாகவும் விரிந்து பரந்த சடையாகவும் இருப்பது உண்டு. சடையில் பிறைமதி, கங்கை, ஊமத்தம்பூ, கபாலம், இடையில பாம்பு ஆகியன விளங்கும். திருச்செவிகளில் பாம்பு குண்டலமும் தோடும் விளங்கும். சில வடிவங்களில் ரெண்டுமே குலையாகவும் பத்திர குண்டலமாகவும் மகர குண்டலமாகவும் சங்க குலையும் பாம்பு குண்டலமாகவும் இருப்பது உண்டு. விரிசடையில் ஒரு புறத்தில் ஐந்து, ஏழு, ஒன்பது சடைகள் விளங்கும். இதுக்கப்புறம் வந்து தாழ் சடை அஞ்சு அல்லது ஏழு இருக்கும். அம்மையை ஏறிட்டு நோக்கிறது போல மலர்ந்த முகம் முக அழகு இருக்கும். நாலு கரங்கள்லையும் பின் வலக்கையில் துடியும் முன் வலது கை காக்கும் குறிப்போடும் இருக்கும். பாம்பு கணத்துடன் விளங்கும். இடது கை பின்னாடி தீச்சுடர் விளங்கும். இந்த தீச்சுடர் மட்டுமாகவும் இருக்கும், அல்லது ஒரு சட்டியில் தீ இருக்கிற மாதிரியும் இருக்கும். உள்ளங்கையில் பொருந்தி விளங்கும். இடது கையில் மற்றொன்று வீசிய கரமாக தூக்கிய திருவடியை குறித்து காமிச்சுக்கிட்டு இருக்கும். இதுக்கு கஜஹஸ்தம், வீசிய கை, கரம் அப்படின்னு பேர்கள் உண்டு. காக்கும் கை பதாகை முத்திரையாகவும் கரிகரம் தரிபாதகை முத்திரையாகவும் இருக்கும். இடுப்புக்கு மேலே கட்டப்பெற்றிருக்கிற ஆடை இடது பக்கமாக பறந்து கொண்டு இருக்கும். மார்பில் பூணல், கை, கால், தோல், காது, இடுப்பு, மார்பு முதலிய இடங்களில் உரிய அணிகலன்கள் எல்லாமே இருக்கும். அரஞ்ஞானாக விளங்குற பாம்பு வலது பக்கமாக படம் எடுத்து ஆடிக்கொண்டு இருக்கும்.
இடது கால் குஞ்சித பாதமாக, அதாவது தூக்கி வளைத்த பாதகமாக விளங்கும். கரிகரத்தில் விரல் நுனியும் குஞ்சித பாதத்துடைய மையமும் நேராக அமைஞ்சு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நியதி. வலது கால் முயலகன் மீது ஊன்ற பெற்று இருக்கும். அந்த காலு அர்த்த சம பாதமாகவும் பெருவிரலுடைய நுனி மட்டுமாவது உள்ளங்கால் மட்டுமாவது முதுகின் மீது பொருந்தி இருக்கும். விரல்களில் விரலாளியும் உருட்டு விளங்கும். கணைக்காலில் ஆடுகின்ற வேகத்தில் சிலம்பும் மேலே ஏறி இருக்கும். தூக்கிய திருவடியில் கால் சிலம்பு பாதத்தோடு பொருந்தி விளங்கும். முயலகன் குரல் பூத வடிவமாக சிறிய மயிரும் கோர பற்களும் உருட்டி பிதுங்கிய விழிகளும் உடையவனாக குப்புறப்படுத்து கிடப்பான். அவன் கால்கள் இரண்டும் மேலே நோக்கி வளைந்திருக்கும். அவன் கை பாம்பு முத்திரையாக அமைஞ்சிருக்கும். அவனுக்கு அடியில் பாம்பு ஒன்று நீளமாக படுத்திருக்கும். அது படமெடுப்பது ஆடுவது போல இருக்கும். முயலகன் ஆணவத்துடைய வடிவம் அப்படின்னும் இறைவன் ஆணவமலத்துடைய வன்மையை வாட்டி அது தலையெடுக்காத வண்ணம் உயிர்களை காக்கின்றார் என்பதையும் குறிக்கவே வலது திருவடி அதன் மீது ஊன்று பெற்று இருக்கு. பெருமான் அப்படி மிதித்திருந்தும் தலை தூக்கி நிற்பது முத்தி நிலையிலும் வாசனாமலம் தலை காட்டும். அப்போது இறைவன் வடிவாக ஐந்தெழுத்து பிரணவத்துடன் தியானிக்க வாசனையும் கெட்டு பேரின்பம் எய்தலாம் அப்படிங்கிறதை குறிப்பதாகவும் சைவ சித்தாந்த சாத்திரங்கள் நமக்கு எடுத்து சொல்லுது. திருக்களிய முயலகன் மேல் தாழ் வைத்தானை அடங்காத முயலகனை அடிக்கீழ் தொண்டார் அப்படின்னும், தூம படமெடுத்த வாளரவம் பார்த்தாடப் பற்றி விடம்பெடுத்த வேகத்தால் மிக்குச் சடலம் முடங்க வலிக்கும் முயலகன்றன் பொய்மையை அடங்க மிதித்திடி அடி போற்றி அப்படின்னும் போற்றி பாடி இருக்காங்க. தாமரை வடிவான பீடம் வந்து பதும பீடம் அப்படின்னு சொல்லுகிறது. இது எல்லா மூர்த்திகளுக்கும் பொதுவாக அமைஞ்சிருக்கும். ஆனால் கூத்த பெருமானுக்கு அமைஞ்சிருக்கிறது இது மிகவும் சிறப்பு கருத்துமாக பொதிந்தது. அதுவே இது பதினாறு இதழ்கள் உடையதாகும். அது இதய கமலத்தை குறிக்கிறது. அதுவே சிதாகாசம் சிற்ப சபை அப்படின்னு குறிப்பிடப்படுறது. அதனால் பதும பீடத்தில் இருக்கும் இறைவன் மனத்தாமரையில் இருப்பவராக தியானிக்கப்படுகிறார். அவ்வண்ணமே கூத்த பெருமானுக்கு திருவாசியும் அவசம் அவசியம். திருவாசி பிரணவம், நடராஜர் சீவ பஞ்சாட்சரம். பிரணவம் இல்லாமல் சீ பஞ்சாட்சரத்தை ஜபிக்க கூடாது. அது திருவாசி இல்லாமல் நடராஜ மூர்த்தம் அமைக்கக்கூடாது. திருவாசியின் மீது அனல் கொழுந்துகள் காணப்பெறும். இவை இறைவன் பேரொளி வடிவானவன் அப்படின்னு உருவத்திலிருந்து அருவ தியானத்திற்கும், அருவத்திலிருந்து மந்திர தியானத்திற்கும், அதிலிருந்து அனுபவத்திற்கும் அழைத்து போகும் சாதனங்களாகவே வந்து அமையும். நடராஜர் பெருமானுடைய முகத்தில் அபிஷேகம் செஞ்சால் அந்த நீர் மூக்கு நுனி வழியாக வழிஞ்சு அது வீசும் கர மேலே வழிஞ்சு அது விரல் நுனி வழியாக தூக்கிய திருவடியுடைய விரல் நுனியில் விழுந்து கீழே சொட்டும் அப்படின்னா அந்த உருவம் சிறந்த இலக்கண அமைப்போடு அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு சான்று இப்படின்னு சிற்ப சாஸ்திரங்களில் கூறியிருக்கிற கருத்து. இத்தகைய ஆனந்த தாண்டவ வடிவம் எல்லா கோயில்கள்லையும் இருக்குது. அதில் கலையழகு செறிந்தவை சில தலங்களில் இருக்குது. சிறப்பாக தில்லையில் இருக்கிறது திருவுருவ பேரழகுக்கு உறைவிடமாக இருக்கிறது. அது வழிபாட்டு முறையில் வச்சு பூஜிக்கப்பெறதுனால அதனுடைய அழகு முழுவதையும் பக்கத்தில் போய் எல்லாராலையும் பார்க்க ரசித்து தரிசிக்க முடியாமல் இருக்குது. ஆனாலும் அப்பர் பெருமான் சொன்ன மாதிரி சிரித்த முகம் கொண்ட கண் கொண்டு மற்றினி காண்பதென்ன அப்படின்னு அந்த பொன் சிரிப்பு வந்து வேற எங்கேயும் நம்மளால் வந்து பார்க்க முடியாத ஒன்று. மேலும் ஆனந்த தாண்டவத்தை பற்றிய சிந்தனைகள் அடுத்த தொடரில் தொடர்வோம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.